மணியே மணிக்குயிலே மாலை இளங்கதிரழகே கொடியே கொடிமலரே கொடியிடையின் நடையழகே தொட்டையிடம் பூ மணக்கும் துளிர்கரமோ தொடையினிக்கும் பூமர பாவினி எடி இங்கு நான் பாடும் பாமர பாடல் கேளடி ஓ மணியே மணிக்குயிலே மாலையிலங் கதிரழகே கொடியே கொடிமலரே கொடியிடையின் நடையழகே பொன்னில் வடித்த சிலையே பிரம்மன் படைத்தான் உனையே வண்ணமயில் போல வந்த பாவையே என்னை இனிக்கும் நிலையே இன்பம் கொடுக்கும் கலையே உன்னை நீ வாழும் எந்தன் ஆவியே கண்ணிமையில் தூண்டிலிட்டு காதல் தானே தூண்டிவிட்டு எண்ணி எண்ணி ஏங்க வைக்கும் பெண்ணி வளை ஆதரித்து பேசி தொட்டு காதலித்து இன்பம் கண்ட காரணத்தால் தூங்கலியே சொல்லி சொல்லி ஆசை வைத்தேன் கொடியிடையில் பாசம் வைத்தேன் பூமர பாவை எடி இங்கு நான் பாடும் பாமர பாடல் கேளடி ஓ மணியே மணிக்குயிலே மாலை இளங்கதிரழகே கொடியே கொடிமலரே கொடியிடையின் நடையழகே தொட்ட இடம் பூ மணக்கும் துளிக்கரமோ தொடையினிக்கும் பூ மரப்பாவை நீ எடி இங்கு நான் பாடும் பாமர பாடல் கேளடி கண்ணிமைகளை வருத்தி கனவுகளை துரத்தி மென்மனதினால் முடித்த மூக்குத்தீ என்யிரிலே ஒருத்தி கண்டபடி என துரத்தி அம்மனவள் வாங்கி கொண்ட மூக்குத்தீ கோடிமணி ஓசை நெஞ்சில் கூடி வந்து தான் ஒழிக்க ஓடி வந்து கேட்ட வரும் தேவதைகள் சுடமலர் மாலை கொண்டு தூபமிட்டு தூண்டிவிட்டு கூட விட்டு வரும் வானவர்கள் அந்தி வரும் நேரமம்மா ஆசை வில கேட்டுதம்மா நீ எடி இங்கு நான் பாடும் பாமர பாடல் கேளடி ஓ மணியே மணிக்குயிலே மாலை இளங் கதிரழகே மணியே மணிக்குயிலே மாலை இளங்கதிரே தொட்டையிடம் பூ மணக்கும் துளிக்கரமோ தொடையினிக்கும் பூமர பாவை நீ எடி இங்கு நான் பாடும் பாமர பாடல் கேளடி ஓ நானன நான நானன 能能能。